ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணியளவில் ஸம் ஸம் பவுண்டேஷனின் ஏற்பாட்டில் Tamil மொழி மூல ஊடகவியலாளர்களுக்கான ஸம் ஸம் நிறுவனத்தின் செயற்பாடுகள் தொடர்பான ஒரு விளக்க செயலமர்வு மற்றும் ஊடகவியலாளர்களின் முன்னேற்றம், வளர்ந்து வரும் இளம் ஊடகவியலாளர்களின் மேற்படிப்பு முன்னேற்றம், அவர்களுக்கான வழிகாட்டல்கள் தொடர்பாகவும் கலந்தாலோசிக்கப்பட்ட ஒரு நிகழ்வு கண்டி எலமல்தெனிய ஸம் ஸம் பவுண்டேஷனின் பயிற்சி கல்லூரியான கிரீன் கம்யூனிட்டி எக்ஸ்பீரியன்ஸ் சென்டரில் நடைபெற்றது.
எங்களுக்கு வந்து காரணம் இருக்குது. ஒரு டெடிகேஷன் அப்பா பொருத்தம் வந்து.
நிகழ்வில் பிரதம அதிதியாக ஃபவுண்டேஷனின் தலைவர் கௌரவ முஃப்தி யூசுப் ஹனீஃபா, பிரதம நிறைவேற்று அதிகாரி சகோதரர் ஹிஷாம் ஆகியோர் கலந்து கொண்டனர். சுமார் 50 ஊடகவியலாளர்களுக்கு மாத்திரமே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பளிக்கப்பட்டது.
எல்லாரையும் என்றால் அநேகமாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சது. ஜஸாக்குமுல்லாஹு கைர். நான் பொதுவாக எல்லாத்தையும் ஒரு கேள்வி கேட்கிறது, அந்த அருட்கொடைகள்ல நான் எப்பயுமே யோசிக்கிறது தான், இலங்கையில சிறுபான்மை சமூகமாக வாழக்கூடிய எங்களுக்கும் உலகத்தில் 53க்கும் மேற்பட்ட நாடுகளில் முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக வாழ்கிற ஆட்களுக்கும் இடையில என்ன வித்தியாசம்?